Bedroom ரெண்டு இடத்துல இருக்கலாங்க. உதாரணத்திற்கு வந்து ஒரு கிழக்க பார்த்த வீடுன்னு வச்சுக்கோங்களேன், east ஃபேஸிங்கில் இருக்குது. இது east டு, இது west டு, north டு, south, இப்படி நம்ம பிரிக்கிறோம். ஸோ இது பெட்ரூமாக அமைச்சிருக்கோம் ஒன்று. அனதர் ஒன் கெஸ்ட்டு பெட்ரூமாக அமைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ரெண்டு. இதை ரெண்டாக பிரித்து இதற்குண்டான டாய்லெட் வாயு மூலையில், இதற்குண்டான டாய்லெட் வாயு மூலையில். ஸோ அப்போ பெட்ரூம் அமைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு எப்போவுமே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்கா, தென்மேற்கு south west corner மட்டுமே பெட்ரூம் இருக்கிறது பிரதானம். அப்புறம் north west வச்சுக்கிறது சிறப்பு. அப்போ north east இல் இருக்கக்கூடாதா சார்ன்னு சொல்லி கேட்பாங்க. இது பிள்ளைங்க படிக்கிறதுக்கும் படுக்கிறதுக்கும், பெரியவங்க அப்பா அம்மா வயசானவங்க படுக்கிறதுக்கும் படிக்கிறதுக்கும் northeast சிறப்பு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது நம்ம பெட்ரூமுனுடைய அமைப்பு எந்த பகுதியில் இருக்கணும். கன்னி மூலையில் இருப்பது, கீழேயும் மேலேயும் இருப்பது பலம். ஸோ எக்காரணத்தை கொண்டும் அக்னி மூலையில் கண்டிப்பாக பிரதான பெட்ரூமாக இதாக இருக்கணும். இது சைல்டு பெட்ரூமாக இருக்கணும், இது பேரண்ட்ஸ் ரூமாக இருக்கணும். இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்வீங்க. வணக்கம்.